சிலுவை நாதரேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன.
A few minutes later.
பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமீன். மறைப்பது என்பது மனுஷனுடைய வாழ்க்கையில மறைப்பொருளாகவே இருக்கிறது. எதை மறைக்க வேண்டும், எதை மறைக்க கூடாது என்ற ஒரு உணர்வு இல்லாம நாம போய்விடுவோம் இல்லையா? இன்றைக்கு கிறிஸ்துவ வாழ்க்கையில, விசுவாச வாழ்க்கையில கடவுளுடைய பிள்ளைகளாக நாம ஞானஸ்தான பிள்ளையாக முத்திரிக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ நாம் ஞானஸ்தான பிள்ளையாக கடவுளுடைய பிள்ளைகளாக முத்திரிக்கப்பட்டதுனால மறைப்பது என்பது நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்க வேண்டும், மறைப்பது என்பது நம்ம வாழ்க்கையில எதை நாம் மறைக்க வேண்டும் என்று சொல்லி நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப இந்த நாள்ல, இந்த நேரத்துல நாம் வந்திருக்கிற பொழுது நாம் எதை மறைக்க வேண்டும் என்று சொன்னால், எது மறைவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் செய்கிற ஜெபம் மறைவாக இருக்க வேண்டும். இயேசு ஆண்டவர் சொல்றாரு, நீ ஜெபம் செய்யும் போது உன்னுடைய வீட்டின் கதவுகளை, அறையின் கதவு என்ன பண்ண, தாழ்பாலிட்டு நீ ஜெபம் பண்ணு. அப்படி நீ ஜெபம் பண்ணும் போது பரலோகத்தில் இருக்கிற பிதா செவி சாய்ப்பார். அப்போ நம்ம ஜெப வாழ்க்கை கடவுளுக்கு மட்டுமே தெரிய வேண்டும். ஆனா முதல்ல நம்ம என்ன பண்றோம், ஜெபம் பண்ணனாலே நாலு பேர் வியக்கிற மாதிரி, நாலு பேர் பார்க்கிற மாதிரி என்ன பண்றோம், பெருமைக்கு பிறருடைய பெருமைகளை நாம சொல்லி, பிறருடைய பெயர்களை நாம சொல்லி நம்ம என்ன பண்றோம், மனுஷனை மேன்மைப்படுத்த நம்ம ஜெபம் பண்ணுறோம். அப்போ நாம் இந்த நாள்ல முதலாவது காரியம் நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் ஜெப வாழ்க்கையில மறைவாக இருக்க வேண்டும். மனுஷனை மேன்மைப்படுத்தக்கூடாது. ஜெபத்துல மனுஷனை புகழக்கூடாது. நம்ம வீட்டுல, நம்ம அறையில, தனிமையில நாம் இயேசு ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்க வேண்டும். பிதாவாகிய கடவுளை நோக்கி நாம் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது நாம் செய்கிற ஜெபத்தை கடவுள் கேட்பார். அப்ப நாம் எதை மறைக்க கூடாது, நாம் எதை மறைக்க கூடாது என்று சற்று யோசித்து பார்க்கும் பொழுது, நம்முடைய பாவங்களை கடவுளுடைய சமூகத்துல நாம் மறைக்க கூடாது. நான் ஏதோ ஒரு இடத்துல பாவம் செய்யறேன், என் வீட்டுல, நான் வேலை செய்யற இடத்துல, நான் இருக்கிற இடத்துல, கடவுளை பார்க்க போறாரு, நான் செய்யற தவறு தெரியவா போகிறது என்று சொல்லி யோசிக்கலாம். வேதம் சொல்கிறது, கடவுளுடைய பார்வைக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. அப்போ கடவுள் நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய யோசனைகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய வாழ்க்கை முறை, நம்முடைய பேச்சு முறை, நம்முடைய நடத்தை எல்லாவற்றையும் கடவுள் அறிந்தவராக இருக்கிறார். முற்றும் முழுவதுமாக தெரிந்தவராக இருக்கிறார். நாம் ஒரு பழமொழி சொல்லுவோம், கற்றது கையளவு, கற்காதது உலகளவு. அப்ப நாம் பார்க்கும்போது நம்ம நினைக்கலாம் கடவுளுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு நம்ம கை அளவு அளவு நம்ம நினைக்கலாம். ஆனால் கடவுள் நம்மை அறிந்திருக்கிறார் என்பது உலக அளவில் இருக்குது. இந்த உலகில் வாழ் எல்லா ஜீவ ஜந்துக்கள், எல்லா மனித எல்லாவற்றையும் கடவுள் அறிந்திருக்கிறார். அப்ப அந்த கடவுளத்துல, அந்த இயேசு ஆண்டவரத்துல நாம நம்முடைய பாவங்களை அறிக்கையிட வேண்டும். நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பாவ மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்கிற பொழுது நாம் புதிய வாழ்வை பெற்றுக்கொள்கிறோம். கடவுளுடைய பிள்ளைகள் ஒரு ஸ்லாக்கியத்தை, ஒரு அதிகாரத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். மீண்டுமாக கடவுளோடு நாம் இணைக்கப்படுகிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, அதுதான் வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், தன் பாவங்களை மறைப்பவன் வாழ்வடையான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் இதில் பார்க்கிற பிரகாரமாக நம்முடைய பாவங்களை நாம் கடவுளத்துல மறைக்க கூடாது. நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ நாம் ஜெபிக்கிற பொழுது நம்முடைய ஜெபம் மறைவாக இருக்க வேண்டும். நாம் மறைவாக நாம் ஜெபிக்கிற பொழுது கடவுள் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். நம்முடைய ஜெபத்திற்கு கடவுள் மறு உத்தரவு கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த நேரத்துல நம்ம விசுவாச வாழ்க்கையில நம்ம எதை மறைக்க வேண்டும், எதை மறைக்க கூடாது என்கிற சிந்தனையோடு கூட தொடர்ந்து இனி வரக்கூடிய காலங்களில நாம விசுவாச வாழ்க்கையை வாழ்வோம். கடவுளுடைய சமூகத்தில் நாம் ஒவ்வொரு முறையும் நாம் பிரவேசிப்போம். அவருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். மறைவாக நாம் ஜெபம் செய்வோம். நாம் நம்முடைய பாவங்களை மறைக்காமல் சன்னிதானத்துல அறிக்கையிட்டு பாவமன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். அவருடைய பிள்ளைகளாக தொடர்ந்து வாழ்வோம். கடவுள் நம்மை ஆஸ்வதிப்பார். ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வாதமான சந்தோஷமான இந்த நாளுக்காக, இந்த வேலைக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். நீர் உம்முடைய கிருபையினால் எங்களை பாதுகாக்கிறீர். எல்லா ஆபத்து மோச நாசங்களுக்கு மத்தியில் எங்களை விடுவிக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். அப்படியாக இந்த சந்தோஷமான நேரத்திலும் கூட நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக இனி வரக்கூடிய காலத்துல எங்களுடைய விசுவாச வாழ்க்கையில நாங்கள் உம்முடைய சமூகத்துல நம்முடைய பாவங்களை மறைக்காமல் அறிக்கையிட்டு அவற்றை விட்டு விட்டு உம்முடைய பாவ மன்னிப்பை நாங்கள் பெற்றுக்கொண்டு தொடர்ந்து பரிசுத்தமான வாழ்வை நாங்கள் வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இனி வரக்கூடிய காலத்துல நாங்கள் ஜெபிப்பதில் நாங்கள் மறைவாய் இருப்பதற்கு நீர் கேட்கிற பிரகாரமாக, நீர் செவி சாய்க்கிற பிரகாரமாக நாங்கள் ஜெபம் செய்கிற ஒரு நல்ல ஒரு வாழ்வை நீர் எங்களுக்கு கொடுக்க வேணும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். உமது தூய ஆவியின் வழியாக எங்களை பலப்படுத்தும். நீர் எங்களை வழிநடத்தள்ளும். நாங்கள் கை செய்த எல்லா மேலே கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை உம்மை செலுத்துகிறோம். இம்மட்டும் காத்த எபினேசர் இனியும் காப்பார் என்ற சிறிய ஜெபத்தை இறைமகன் இயேசு ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.